ஜூன் மாதத்தை தொடர்ந்து ஜூலையிலும் தமிழ்நாட்டில் அதிக மழை பதிவாகி வருகிறது. இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்றும் ஜூலை 25 வரை மழை நீடிக்கும் என்றும் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் கூறியிருக்கிறார்.
தென்மேற்கு பருவமழை மீண்டும் கேரளா, கர்நாடகா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு தீவிரமடைந்து காணப்படும். அதே சூழல்ல ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்திலேயும் மாலை இரவு வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். அதன் பிறகு ஜூலை 8 முதல் 12ஆம் தேதி வரைக்கும் சற்று மழை குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் 12ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழையும் தமிழகத்துல பரவலாக காணப்படும். குறிப்பாக இந்த ஜூலை 12ஆம் தேதி முதல் ஜூலை 25ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, அதே போல திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்துல தமிழகத்துல ஜூன் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல 40 சென்டிமீட்டர் மழை இயல்பாக பதிவாகும். ஆனால் இந்த வருடம் 50 சென்டிமீட்டருக்கு மேல் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
தென்